பட்ட படிப்புக்கெல்லாம் படித்து நீங்கள் முடிச்சிட்டீங்க. பாராளுமன்றத்தில் பதவியத்தான் வகுத்துட்டீங்க. ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும். வெள்ளை சட்டை மேலே போட்டாருடா கோட்டை, அடுத்து அல்ல போகிற இந்தியாவின் நாட்டை. பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலமா, பரமுளை இல்லாமலே எந்த சாவும் போகலமா. பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலமா, பரமுறை இல்லாமலே எந்த சாவும் போகலாமா. தை சதம் முஞ்சடிச்சா எல்லாருக்கும் பிடிக்கும், மாட்டுக்கறி இல்லை நாக்க எங்க புள்ளிங்க துடிக்கும். நீதானே என்று சொல்லி ஒதுக்கி நம்மள ஆச்சாங்க. பார்லிமெண்ட்லேயும் ஐயா கோட்டை வச்சாங்க. B S C, M S C, D S C, B A, M L A, L L D, D S C, M A. ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும். வெள்ளை சட்டை மேலே போட்டாருடா கோட்டை, அடுத்து அல்ல போகிற இந்தியாவின் நாட்டை. ஜெய்பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும், ஊரு முழுவதுமே அண்ணன் சிலையை எழுப்பணும். ஜெய்பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும், ஊரு முழுவதுமே அண்ணன் சிலையை எழுப்பணும். கடைசி வரைக்கும் அவர் உறங்க கூடவில்லைங்க, நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சோ இல்லைங்க. கற்பி ஒன்று சேர புரட்சி செய்யு சொன்னாரு, அகில இந்தியாவின் தனியாளானினாரு. தாழ்த்தப்பட்ட நம்மளையோ வாதாட வச்சாரு, தாழ்ந்த குலத்துக்கே மன்னனாக இருந்தாரு. ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும். வெள்ளை சட்டை மேலே போட்டாருடா கோட்டை, அடுத்து அல்ல போகிற இந்தியாவின் நாட்டை. சமத்துவ காட்ட நீங்க சாசனத்தை கேட்ட நீங்க, மெதையா எங்களுக்கு பாதையத்தா காட்டு நீங்க. பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி பிடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க. பட்ட படிப்புகள்லாம் படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்தில் பதவியத்தான் வகுத்துட்டீங்க. ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும். இந்த பாட்டை பாட எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவருக்கு மி என் மனமார்ந்த மிகவும் நன்றி.
கொஞ்சம் தலைவிட்டு தலைவிட்டு விடு, தலைவிட்டு.
போ, தலைவிட்டு போ.